நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மழையும் அரசியலும் இதை வச்சு தான் நம்ம இப்போ இந்த பதிவு பார்க்க போகிறோம். இந்த மழை இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்னென்னா மழை, கனமழை. அதாவது பூமி வெப்பம் ஆகிறதுனால என்ன ஆகுனா மிக கனமழை வரும், அப்படி இல்லைன்னா மழையே வராமல் அழிச்சிடும். இது ரெண்டு விஷயந்தான் நடக்கும். அப்போது இந்த அதாவது குறிப்பாக சென்னை, ஓகேங்களா, அந்த சென்னையில் வந்து மழை வந்தால் தண்ணி ஏன் தேங்குது, அதுக்கான தீர்வு என்ன, அதை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போது அந்த அதாவது மழையே வரலன்னு வச்சுக்கோ, திமுக ஆட்சிக்கு வந்ததுனால தான் மழையே வரல அப்படின்வாங்க. மழை வந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, மழை கனமழை வந்து தண்ணி தேங்குச்சுனால திமுகவால் தான் தேங்குச்சு அப்படின்வாங்க. ஆனால் இயற்கையினுடைய அமைப்பை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போது கனமழை வரும்போது நீங்கள் இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையிலே வந்து தண்ணி சூழ்ந்திருக்கு. அதே மாதிரி பிரான்ஸ் எல்லா இடத்துலையுமே வந்து காட்டாற்று வெள்ளம் மாதிரி எல்லாம் கார்லாம் அடிச்சுட்டு போயிருக்கிறதுலாம் வீடியோ பார்க்குறோம். இதில் குறிப்பாக இப்போ வந்து சென்னைன்றது வந்து மிகப்பெரிய ஒரு நகரம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கடல் மட்டத்தில் சம மட்டத்தில் இருக்குது. அந்த இடத்துல வந்து ஒரு கனமழை வருது அப்படின்னா அந்த தண்ணி தேங்கிட்டு தான் செல்லும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நகரத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல தான் ஆறு இருக்குது இல்லைங்களா? இப்போ இந்த ஏரி குளம்லாம் ஆக்கிரமித்து வீடு கட்டியிருக்காங்கன்றது ஒரு காரணமாக இருந்தாலும் மிக மிக முக்கியமான காரணம் நான் சொல்கிற காரணம் இருக்குது. அதற்கு முன்னே இதில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அரசியல் பண்ணுவாங்க. எப்படின்னா தண்ணி தேங்கிட்டு எல்லாம் மக்கள் வந்து கஷ்டப்படும் போது நீர்நிலைகள்லாம் ஆக்கிரமித்து வீடு கட்டிட்டாங்க, அதனால தான் வந்து தண்ணி தேங்குதுன்னுவாங்க. அடுத்தது என்ன பண்ணுவாங்க, சரி அரசாங்கம் வந்து இதில் ஒரு விஷயம் இருக்குது, அதனால ஆக்கிரமிப்பெல்லாம் நம்ம அகற்றலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணாங்கன்னு வச்சுக்கோ, அதில் ஒரு அரசியல் பண்ணுவாங்க. என்ன தெரியுங்களா, என்னை தாண்டி நீ இப்போ அங்கே ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றிடுவியா, இத்தனை நாள் என்ன பண்ண, இப்படி ஏதோ ஒரு அரசியல் பண்ணுறதுக்கு சில பேர் இருக்காங்க. அதை விட்டுடுங்க. இப்போ சென்னையில் என்ன பிரச்சனை அப்படின்னா சம மட்டம். இந்த சம மட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏரி கரை மாதிரி இரு பக்க சாலைகளும் பார்த்தீங்கன்னா வீடுகளும் காம்பவுண்ட் சுவரும் இருக்குது. அப்போது இந்த 2015க்கு பிறகு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பாதிப்பு இல்லை, ஆனால் இப்போ தான் இந்த அளவுக்கு பாதிப்பு. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னா இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா சார் இப்போ 2015 ஆரம்பிச்சது, 2026க்குள்ளே பார்த்தீங்கன்னா 188 கிலோமீட்டர் அதோட நீளம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது குறுக்கும் நெடுக்கமா, ஓகேங்களா. இப்போ இது பிரச்சனை இல்லை. இந்த மெட்ரோ ட்ரெயின் போட்டவங்க என்ன பண்ணாங்கன்னா அந்த பில்லருக்கு இரண்டு பக்கமும் அப்படியே காம்பவுண்ட் செவுரு மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 3-4 அடி உயரத்தில் அப்படியே கட்டி விட்டுருக்காங்க. எங்கேயாவது ரோடு பிரியுது பார்த்தீங்கன்னா சிக்னலு, அந்த இடத்துல மட்டும்தான் அந்த ரோடுங்க வந்து ரெண்டா பக்கமும் போகிற மாதிரி இருக்கும். இப்போது அந்த ரோடு வந்து பள்ளத்தில் தான் இருக்கா, இல்லை நம்ம ரோடு மாறுற இடம் மேடு நமக்கு எப்படி தெரியும்? ஏன்னா இதுவும் மிகப்பெரிய ஒரு காரணம். ஏன்னா நீங்கள் ஒரு கிராமத்தில் கூட பாருங்கள், ஒரு 50 ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்ன கட்டிய வீடெல்லாம் பாருங்கள் பள்ளத்தில் இருக்கும்.
2, 3, 4 அடி பார்த்தீங்கன்னா அந்த ரோடு மேலே மேடு பண்ணி போட்டிருப்பாங்க. எதுக்குன்னா இந்த கான்ட்ராக்டருங்க ஏன் அந்த மாதிரி பண்ணுறாங்க, ரோடு ஏன் இப்படி போடுறாங்கன்னா, ரோடு வந்து நல்லா கொஞ்சம் மேடு பண்ணி போட்டால் ரொம்ப நாள் இருக்கும் அப்படின்றது அவங்க விஷயம். ஆனால் இந்த ஆறு கால்வாயை விட பல நூறு மடங்கு, நான் சொல்கிறது சென்னை போன்ற பெருநகரங்களில் சாலைகளுடைய அகலம் தான் அதிகம். அப்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு ஆண்டும் மேடு பண்ணி மேடு பண்ணி அந்த சாலையை போடும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த தண்ணிங்க வந்து என்ன ஆகுதுன்னா வீட்டுக்குள்ளே புகுந்துருது. போகிறதுக்கும் வழி இல்லை. ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஆறு இருக்கும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல கால்வாய் இருக்கும். அங்கே நார்மலாக பெய்கிற மழை தண்ணி போயிட்டு இருக்கும். மிக கன மழை பெய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது தேங்கிட்டு வீட்டுக்குள்ளெல்லாம் பூந்துட்டு தான் போகுங்க. இதற்கு என்ன பண்ணணும்னா, இப்போ சென்னைன்றது பல நூறு சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு மிகப்பெரிய பரப்பளவு உள்ள ஒரு நகரம். அங்கே வந்து ஒரே நேரத்தில் நம்ம ஒரு சொல்கிறதெல்லாம் சாத்தியமும் இல்லை, செய்யவும் முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும். இனியாவது இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, இந்த அதாவது சாலை போகிறதுக்கு ஒப்பந்தம் கொடுக்கறது பெருசு இல்லைங்க. அது எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, எதை மையப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னா, இந்த கடல் மட்டத்திலேருந்து கடல் தண்ணி உள்ளே வராத அளவுக்கு, அதே சமயத்தில் அதற்கு மேலே இந்த சாலைகள் வந்து இருக்கிற மாதிரி அந்த அமைப்பை அரசாங்கம் உருவாக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாலும் கடல் கரை மட்டத்துலேருந்து சாலைகளை போடணும். அப்போ தான் வந்து இந்த பள்ளம் மேடெல்லாம் இல்லாமல் ஒரு லெவலாக போட்டு இந்த மெட்ரோ ட்ரெயின் இருக்கு இல்லைங்களா சென்னையில், அது கீழே இருக்கிற இந்த காம்பவுண்ட்ஸ், இது எதுக்கு, இது வந்து ஒரு நல்ல விஷயத்த போட்டிருக்காங்க. ரெண்டா பக்கமே வந்து வண்டிங்க ஒன்றோட ஒன்று மோதிக்கும் அப்படின்றதுனால அந்த காம்பவுண்ட் சுவரமாக போட்டிருக்காங்க. அது தப்பு இல்லை. ஆனால் ஒவ்வொரு பில்லருக்கும் ஒரு குறிப்பிட்ட அகலம் அடியில் தொலை போட்டு, அதாவது இந்த ஒரு சாலையிலேருந்து அந்த பக்கமோ இல்லை அந்த சாலையிலேருந்து இந்த பக்கமோ அந்த தண்ணி வந்து போயிடணும். அதுக்கு மேலே நீங்கள் ஒரு பில்லர் மாதிரி போடுங்க. அந்த மாதிரி போட்டிங்களா நீங்கள் ஒரு தடுப்புச்சுவர் வந்து கேப் இருக்கணும் அடியில் போட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த தண்ணி தேங்குற பிரச்சனை ஓரளவுக்கு குறையும். ஏன்னா அதுங்க அந்த சாலை வழியாகவே போயிட்டு எங்கே சேரணுமோ அங்கே போய் சேர்ந்துடும். அப்போ இப்போ 4 நாள் வடியாத தண்ணி கண்டிப்பாக ஒரு நாளில் வடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால்